தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னமும் எட்டு மாதங்கள் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கும் தேர்தலுக்கு இப்போதே அரசியல் கட்சிகள் அதிரடியாக வேலையில் இறங்கியுள்ளனர். நாளுக்கு நாள் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. மற்ற தேர்தல்களை காட்டிலும் வரும் தேர்தலில் ஆளும் கட்சி உள்பட அனைத்து கட்சிகளும் கடும் போட்டியை சந்திக்க நேரிடும் என்ற நிலையில் போட்டி போட்டுக்கொண்டு இப்போதே அரசியல் கட்சிகள் பல்வேறு வகையிலான வடிவில் பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளன. ஆளும் திமுக கூட்டணி எல்லாம் வலுவாக அமைந்திருந்தாலும் ஓரணியில் தமிழ்நாடு என அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து உறுப்பினர் சேர்க்கையும் பிரச்சாரத்தையும் கையில் எடுத்துள்ளனர். வலுவாக இருக்கும் ஒரு கட்சி மக்களை சந்திக்க காரணம் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி உருவெடுத்துள்ளது. வாக்குகள் சிதறும் என்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளனர். எப்போதும் உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் புது புது வடிவில் திட்டத்தை கையில் எடுத்து மக்களிடம் கவனம் பெறும். இதேபோல எதிர்க்கட்சிகளும் தங்களது திட்டத்தை வகுத்துள்ளன. இந்த நிலையில் முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மற்ற தலைவர்களுக்கு முன்னர் தன்னுடைய பிரச்சாரத்தை இப்போதே தொடங்கிவிட்டார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்ற தலைப்பில் மக்களை சந்திக்கவிருக்கும் அவர் திமுக அரசின் மக்கள் விரோத செயல்களை தன்னுடைய சுற்றுப்பயணத்தின் போது பேச திட்டமிட்டுள்ளார். பிரச்சாரம், வேட்பாளர்கள் அறிவிப்பு, சுற்றுப்பயணம் என தேர்தல் நேரத்தில் மற்ற கட்சிகள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே முடிவுகளை எடுத்து முன்னரே அறிவிப்பவர் ஜெயலலிதா. அவர் பாணியில் எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மற்ற தலைவர்களுக்கு முன்னர் அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். நேற்று தொடங்கிய இந்த நடைப்பயணம் அதிமுகவின் கோட்டையாக இருக்கும் கோவையில் தொடங்கினார். இதில் பாஜக தலைவர்கள் பங்கேற்று தொடங்கி வைத்தனர். அதிமுக மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டி என நடத்தி வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் என்று ஆளும் கட்சியினரே எதிர்பார்க்கவில்லை. தொண்டர்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு வரவேற்பு கொடுத்தனர். இந்த வீடியோக்கள் எல்லாம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த திட்டம் டெல்லி பாஜக தலைவர்கள் வரை கவனம் பெற்றுள்ளதால் எடப்பாடிக்கு பாராட்டுக்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற திட்டம் மக்களிடத்தில் கவனம் பெற்றால் ஆளும் தரப்பு வீடு வீடாக செல்வதை விட்டுவிட்டு அதே போல ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு இறங்கலாம் என அறிவாலய வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. ஒரு நாள் பயணத்திற்கு ஸ்டாலின் புதிய திட்டத்தை வகுக்க தேர்தல் வியூக அமைப்பாளர்களிடம் ஐடியா கேட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.